நான் இந்தமாரி விவசாயம் பண்ணுறதுல என்ன நன்மை இருக்குது? இந்தமாரி இப்போது நார்மலாக எல்லோரும் பண்ணுறாங்க. இதை ஒன் சைடில் மட்டும் கால் போட்டு அவங்க பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு காலில் ரெண்டு பக்கமும் வச்சுருக்கீங்க, கால் இடைவெளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த மூலிமா என்ன நம்மளுக்கு நன்மை?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரும்புன்றதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 பசங்க வந்து ஒரு வேளை சாப்பாட்டை வந்து நீங்கள் 4 பேர் பிரித்து கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை என்ன வளருமோ, ஆனால் 4 பேர் சாப்பாடை ஒரு குழந்தை கொடுத்தா 4 வேளைக்கு வச்சுட்டு அது ஆரோக்கியமாக வளரும். அந்த மாதிரி வந்து இந்த 3 அடி பார் சாதாரணமாக போடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா இப்போ நான் ஒரு வேளை சாப்பாட்டை 4 குழந்தைங்களுக்கு பிரித்து கொடுத்துக்கிறது தான் அது. அதே வந்து நீங்கள் அதே 4 குழந்தை தான் இருக்கும். இங்கே சாப்பாடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து ஒரு வேளை சாப்பாடு 4ஆக பிரிச்சுக்கும்போது அதனோட காற்றோட்டம் வசதி எல்லாமே அது வேறு லெவலுக்கு போயிடும். அப்போது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இது நான் வச்சுருக்க கரும்பு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்றுத்துக்கு ஒன்றுக்கு 6 அடி பாரு வித்தியாசம்.
நான்
6 அடியில் இது வந்து 1.5 அடி கேப்பில் வந்து 2 லைன் வரும். அந்த ஒரு இந்த கரும்புக்கும் இந்த சைடு கரும்புக்கும் 3 அடி வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி அண்ணாண்ட 3 அடி இந்தாண்ட 3 அடி வித்தியாசம் ஒரு 3 இருக்கும். நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வச்சு அதை பராமரிக்க மாட்டாங்க. அந்த பராமரிக்கிறதுனால அவங்களோட ஈல்டு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களோட கடைசியாக ஒரு நிறைவான ஒரு இது இருக்காது, அவங்களுக்கு வந்து என்ன பலன் இருக்காது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க ஒரு நாளைக்கு வந்து அவங்களோட என்ன செய்ய முடியுமோ அதை செய்யும்போது ஒரு 200 ரூபா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கூலின்னா கூட அவங்களுக்கு மாதத்தில் ஒரு 5000 ரூபாயிலேருந்து ஒரு 6000 வரைக்கும் அந்த கூலியை மிச்சப்படுத்த முடியும். அதே மாதிரி ஈல்டு பார்த்தீங்கன்னா 2 மடங்கு எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும். இப்போ ஒரு 6000 ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு ஒரு வேலை செய்கிறாருன்னா அந்த 6000க்கு ஒரு 12,000 எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து கொடுக்கும். சாதாரணமாக எப்பவுமே விளையதை விட இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 டன் 40 டன் தான் கரும்பு எல்லோரும் வெட்டுவாங்க. சாதாரணமாக அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வச்சுருப்பாங்க, வெட்டுவாங்க. எனக்கு இதனால் உரிக்கிறதுனால ஒரு ஏக்கருக்கு 5000 செலவாகும். 5000 செலவாகும்போது அதே மாதிரி இயற்கையான விவசாயம் எனக்கு ஃபுல்லாகவே. அப்போ இயற்கைன்னு என்பது நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க அப்படியே இதில் வந்து இந்த பூச்சி வருது, இந்த பூச்சி எடுங்க, கிட்ட வந்துடுங்க, கிட்ட வந்துடுங்களா.
இல்லை ஜூம் பண்ணிட்டோண்ணா.
இப்போ இந்த பூச்சி பார்த்தீங்கன்னா அது வந்து இது வந்து எல்லாருமே வந்து பார்த்தா ஆக்சுவலாக கெடுதல் செய்கிற பூச்சி தான். பட் ஆனால் நன்மை செய்கிற பூச்சி இதில் வரும் நம்மகிட்ட. எப்படின்னா இந்த பூச்சி சாப்பிட்றது வந்து எறும்பு கீழே பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிட்டே இருக்கும். என்ன ரீசன்னா எனக்கு வந்து நான் எனக்கு கிட்டத்தட்ட 30 வருஷமாக நான் வந்து மருந்து அடிக்க மாட்டேன். அதாவது விஷக்கொல்லிங்களை வந்து நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். இல்லை நம்ம இந்த எண்டோசல்பான் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி மருந்து வகையான எதுவுமே இல்லை. அப்படி அதுக்கு மாற்றம் பண்ணால் நம்ம இயற்கை விவசாயம் நம்மளோட இதுக்குள்ள பசுமையோட புக்கில் வரதை வச்சு நான் வந்து எல்லாமே இயற்கையான மருந்து தயார் பண்ணுவேன், அதுதான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இதே மாதிரினா அந்த கரும்பு இப்படி உரிக்கும் போது உரிச்சிட்டிங்கன்னா அப்போ எனக்கு வந்து ஒரு 200, எனக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4 கால் நான் உரிப்பேன். அப்போ வந்து 4 கால் உரிக்கும்போது ஒரு எனக்கு வந்து ஒரு ஆள் பொம்பளை கூலி தான் ஒரு 250 ரூபா அவங்களுக்கு கொடுப்பேன். அப்போ நானே செய்யும்போது எனக்கு 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா மீதி ஆகுது. அப்போ இந்த 250 ரூபா மீதி ஆகும்போது இந்த பூச்சி வந்து என்ன ஆகும்னா நான் எடுத்துருவேன். அந்த மாதிரி இப்போ சோலை உரிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் உரிச்சு காஞ்சி போனது. இப்போ இது உரிக்கும் போது இங்கே இருக்கிற பூச்சி என்ன ஆகும்னா இப்போ நான் உச்சத்தினால இந்த இடத்துல பூச்சி பாருங்கள், இது உட்காந்துல இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு உள்ள ஓட்டை போட்டு அது இதாகிடுச்சு. இதுக்கெல்லாம் இங்கே எல்லாமே இந்த இது ஃபுல்லாக பூச்சி, இதெல்லாம் பூச்சி தான். இப்போ இந்த சோலை நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இப்படி எடுத்துடுறோம். எடுக்கும்போது அந்த பூச்சி என்ன ஆகும்னா இது வெயிலில் பட்டோ இதில் பட்டோ செத்துரும். இன்னொன்று இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா உள்ளார பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எறும்பு, பல வகையான எறும்பு இருக்கும். பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும், கொசு எறும்பு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி மொச மொசன்ற எறும்பு இருக்கும், கடிக்கிற எறும்பு இருக்கும், கட்டை எறும்பு இருக்கும் பெருசாக. இதெல்லாம் வந்து எப்படின்னா நீங்கள் உள்ளார பார்த்தீங்கன்னா நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கும் எல்லாமே. அது எப்படின்னா அந்த இயற்கையாக நம்ம வச்சிருக்கும் போது தான் அந்த எறும்புகளும் மற்ற மற்ற பூச்சிகளும் இங்கே இருக்கும். நீங்கள் விஷத்தை அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த கரும்புல வந்து எந்த எறும்புமே இருக்காது. இந்த பூச்சியோட வேகம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பல விதமான வேகமாக வளரும். இப்போ இதில் நிறைய பூச்சி உட்காந்துருக்கு. இது ஏன்னா வெயிலோட தாக்கத்தினால தான் இந்த பூச்சி அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வெயில் பூச்சி அதிகமாக உங்களுக்கு வந்து என்னென்னா ஈல்டு வந்து இங்கே ஒரு பூரா இதெல்லாம் ஓட்டை போட்டுரும். ஓட்டை போட்டோடனே இங்கே இருக்கிற மொத்தம் பாருங்க, இதில் வந்து இதில் இது வரைக்கும் பூச்சி கடிச்சிது. அந்த பூச்சி கடிச்சனால வந்து இந்த தண்டு செருத்துரும். அப்போ ஈல்டே உங்களுக்கு வரது வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி சோலையை உரிச்சிட்டிங்கன்னா இந்த பூச்சி என்ன ஆகும், இப்போ ஒன்று எறும்பு வந்து கடிக்கணும், இல்லை வேறு நமக்கு ஒரு நன்மை சிறு பூச்சிலாம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இது அடிக்கிற வெயிலில் உரிச்சு ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா வெயில் தாங்க முடியாமல் எல்லாம் செத்துரும். அப்போ பரவுதல் வந்து குறைஞ்சிரும் உங்களுக்கு.
அப்படின்னா அப்படின்னா நீங்கள் சொல்ல வர்றது எறும்புனால நமக்கு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது.
நன்மை தான் அதிகமாக எறும்பால்.
ம்.
மற்ற வகையான 600 வகையான பூச்சி இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும், 600 வகையான பூச்சி இருக்குது. அந்த 600 வகையான பூச்சியுமே பார்த்தீங்கன்னா நன்மை செய்கிற பூச்சி இருக்குது, தீமை செய்கிற பூச்சி இருக்குது. அப்போ இதில் இருக்கிற பூச்சி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பூச்சி பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து தீமை செய்கிற பூச்சி. அப்போ இந்த தீமை செய்கிற பூச்சின்னும் போது இதை வந்து அழிக்கிறதுக்கு உண்டான விஷயம் தான் அடுத்தது வந்து நம்ம நன்மை சிறப்பு எறும்பு மாதிரி.
கரும்புல முக்கியமாக எந்த பூச்சி அதிகமாக காணப்படும்?
பூச்சி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அஸ்வினின்னு சொல்கிற ஒரு இது இருக்கும். இந்த வெள்ளையாக வந்து படிஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா. என்ன உரிச்சதுன்னா உரிச்சது பிறகு நல்லா காஞ்சிருச்சு.
ம்
இது இப்போ உரிச்சு காமிச்சதுனால அந்த பூச்சி அப்படியே தெரியுது, முட்டை தெரியுது. இங்கே பாருங்க நல்லா காஞ்சிச்சு பாருங்க.
ம் ம்.
இது போன வாரம் உரிச்சுது. அப்போ உரிச்சதுனால இந்த பூச்சிங்கிறது பூரா செத்து போச்சு. இப்போ என்ன பண்ணால் பரவுதல் குறைஞ்சிரும். இந்த இடத்துல பரவச்சு இது கடிச்சிச்சிங்க, கரும்பு செத்து போச்சு. இதே இந்த பூச்சி என்ன விட்டீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த கரும்பு இது போயிட்டே இருக்கும். அது கரும்பு போகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி செத்து போச்சுன்னா இதனோட வளர்ச்சி குறைஞ்சிடும். அப்போ வந்து இந்த தண்டு காய பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு வளர்ச்சி குறையும் போது ஒரு கரும்பு வந்து ஒரு 2 கிலோ வருதுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 1.5 கிலோ நின்று போயிடும். அதுக்கப்புறம் வளராது. அதே கொஞ்சம் நீங்கள் பராமரிச்சிங்கன்னா, இப்போ இதெல்லாம் பராமரிக்கிறது தான். இது வந்து ஒன்றும் பெருசெல்லாம் நான் பண்ணிக்கல. அங்கேருந்து வந்து நாட்டு மாடு வச்சுருக்கேன். அந்த கோமியம் வரும், அதுக்கப்புறம் அந்த சாணியம் இருக்கும், கரைச்சி விடுவோம். அது டெய்லி ஒரு நாளும் ஒரு கால் பாயும், அப்படி எங்கே பாயுதோ அங்கே பாஞ்சிட்டு இருக்கும், வளைஞ்சிட்டு இருக்கும். இந்த கரும்பு பார்த்தீங்கன்னா மற்ற கரும்பு விட இது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிறது கொஞ்சம் தடிமனாக இருக்கும். என்ன ரீசன்னா சாம்பிளுக்காக வந்து என்ன வரும்போது சாணி எடுத்துகிட்டு வருவேன், அந்த கோமியம் எடுத்துகிட்டு வருவேன், அங்கே ஊற்றி பார்ப்பேன்.
ஊற்றி வச்சுன்னா இந்த குத்து மட்டும் எப்படி வரும்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஒரு குத்துரோட சாம்பிளுக்கு வந்து பண்ணும்போது அப்போ நான் வந்து மற்ற இடத்துல ஏன் வரலன்னா இது மட்டும் பர்டிகுலராக வந்து அதுக்கு ஒரு காமனாக போகும். இதுக்கு மட்டும் என்னென்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சில சாணியும் ஒரு கோமியில் ஒரு 100 மில்லி இருந்து அடிக்கடி ஊற்றிட்டே இருப்பேன். அப்போ இந்த கரும்பு பாருங்கள், இப்போ இது ரெண்டாவது வந்தது தான். இது முதல்ல வந்த கரும்பு, அதுக்கப்புறம் ஒரு 4 கரும்பு ஃபஸ்ட்டு வந்துருச்சு. இப்போ இதில் இருக்க ஒரு 6 7 கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9, இப்போ கிட்ட ஒரு 9 கன்று, ஒரு 10 கன்று வச்சாக்கணும். இது வந்து 5 மாதத்து, ஒரு மாதத்தில் 2 கன்று வரும். இப்போ 2 கன்று வரும்போது இது 5 மாதம் ஆச்சு. 5 மாதத்துல இவ்வளோ இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு ஃபஸ்ட்டு வச்சேன். அப்போ வந்து நம்ம சரியான பராமரிக்க முடியாதனால இது பார்த்தீங்கன்னா இதே வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு மேலே ஆகுது. 8 மாதத்துக்கு வந்து 16லேருந்து 20 கன்று வரைக்கும் அதில் இருக்கும். 16 18 கன்று இருக்கும். ஆனால் அது வளர்ச்சி பாருங்கள், மெலிசாக இருக்கும். இந்த கணுவும் வளரல, குறுங்கணுமே இருக்குது. ஏன்னா இது வந்து இயற்கையான தீனி பற்றாக்குறை இதெல்லாம். அப்போ இயற்கையான தீனி நம்ம நிறைய கொடுத்துக்கணும்னா அப்போ இது வந்து இந்த மாதிரி வளரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சரி, இப்போது நிறையா வகை இருக்குது. நீங்கள் இப்போ வச்சுருக்க கரும்பு வகை பேருன்னா இது வந்து நீங்கள் இப்போ நீங்கள் பண்ணுறது வந்து இயற்கை விவசாயன்றீங்க இல்லையா? அடுத்தவங்க பண்ணுறதுக்கும் நீங்கள் பண்ணுறதுக்கும் ஒரு ஏக்கருக்கு என்ன ஈல்டு கிடைக்கும்?
இப்போ சாதாரணமாக இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 டன்லேருந்து 40 டன் வரைக்கும் தான் வெட்டுவாங்க இங்கே எல்லாருமே. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து 60லேருந்து 70 வரைக்கும். இது வந்து 86 032ன்னு ஒரு ரகம். இந்த ரகத்தை பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஒரு திசு மூலியமாக வளர்த்து ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு யூனிவர்சிட்டிலேருந்து கொடுத்தாங்க. அது இது வந்து வாங்கி வைக்கும் போதுன்னா அவங்களோட எனர்ஜி, அவங்களோட சொல்கிறது என்னென்னா, இந்த கரும்பு சரியான முறையில் நீங்கள் பராமரித்து இயற்கையை கொண்டு வந்தீங்கன்னா ஏக்கருக்கு 100லேருந்து 110 டன் வரைக்கும் வெட்டலான்றாங்க. நான் அதை பேஸ் பண்ணி தான் அதை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அதில் இப்போ என்னோட என்ன எனக்கு வந்து என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் சாதாரணமாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ரொம்ப அவங்க சொல்கிற சீரியஸாக பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு குத்துமே ஒரு இது ஒரே ஒரு பயிர் தான் வச்சது, ஒரே ஒரு பயிர் தான். இந்த ஒரு பயிரில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கரும்பு கம்மி இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த 20 கரும்புக்கும் அவனோட எனர்ஜி பாருங்கள். இது மண் போல போல இல்லை. இங்கேருந்து தண்ணி இப்போ ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும் அந்த 20 அடி தள்ளி போகிறதுக்கு.
ம்.
இது என்னென்னா அப்போ வந்து ஒரு 10 கால் வந்து ஒரு இடத்துல நீங்கள் போட்டிங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது 6 கால் 4 கால்னா 3 5 கால் தான் வரும். அவங்க போடுறது வந்து பார்த்தீங்கன்னா 10 கால் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இந்த என்னோட பள்ளம் பார்த்தீங்கன்னா 2 கால் நடுவில் இருக்கிற 2 அடி கேப்பில் அந்த மண் எடுத்து நான் மேலே போடுறோம். அப்போ அந்த கரும்போடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா அந்த மோடு வந்து 4 அடிக்கு கிட்டத்தட்ட இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கால் உள்ளே போகும்போது தண்ணி ஒரு ஏக்கர் தண்ணி கட்டுற இடத்துல வந்து எனக்கு வந்து 2 ஏக்கர் தண்ணி கட்டுறது வாய்ப்பு இருக்குது.
சொன்ன மாதிரியே நான் இப்போ இது பார்த்ததுல எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ஐடியா வந்தது என்னென்னா, நான் சைனாவில் இந்த கரும்பு விவசாயத்தை பார்த்துருக்கேன், ஒரு சின்ன வீடியோ பார்த்துருக்கேன். அவங்க வந்து நீங்கள் எடுத்துருக்கிறது அரை அடி தான் எடுத்துருக்கீங்க. அவங்க கிட்டத்தட்ட 2 அடி 3 அடி வரைக்கும் கீழே பள்ளம் மாரி நோண்டிட்டு மேலே இதேமாரி தான் இருக்கும். அது வந்து வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 அடிக்கு இருக்கும் அந்த கரும்பு.
இல்லை, இப்போ அது அந்த இதுதான் அதே மெத்தட் தான்.
அந்த ஐடியா தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குமா நம்ம?
இப்போ நான் வச்சது பார்த்தீங்கன்னா இப்போ 2 டைம் தான் அந்த மண் அள்ளி போட்டிருக்கேன். இப்போ வந்து முதல் ரகம் ஃபஸ்ட் இப்போ தான் வச்சுருக்கேன்.
ஓ
இப்போ அதனால் என்ன, இப்போ எனக்கு வந்து ஒரு அந்த லெவலில் நம்மளோட மண் வந்து எடுத்தாச்சு. ஒரு எவ்வளோ அதாவது லூஸ் மண் இருக்கு இல்லைங்களா, பொல பொலன்னு இருக்கும், அந்த மண் வரைக்கும் எடுத்து நான் போட்டுட்டேன்.
ஓ ம்.
இப்போ இந்த ஒரு 6 மாதம் போயிடுச்சுன்னா இப்போ இந்த 6 மாதத்துல இதை எடுத்தாச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த காலோட ஹைட்டு சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 அடிலேருந்து 1 அடி வரைக்கும் இருக்கும் இருக்கும்.
ஒரு அடி வரைக்கும் இருக்குது. ஆமாம் ஆமாம்.
இப்போ இன்னும் அடுத்த டைம் வந்து இந்த கரும்பு வெட்டிட்டு பார்த்து அதில் இருக்க சருவெல்லாம் வெளியில் எடுத்துருவேன், கொளுத்த மாட்டானா. எடுத்துகிட்டு திருப்பி மறுநாள் ஒரு வாட்டி வண்டி விட்டு ஒரு கை மிஷின் களை வெட்டுற மிஷின் வச்சு ஓட்டிங்கன்னா அப்போ ஒரு 6 அடி மண் எனக்கு வந்து கீழே எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அப்போ அந்த கரும்பு ஓரளவுக்கு வளர்ந்த உடனே அந்த மண் அள்ளி திருப்பி மண் மேலே போட்டுருவேன். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னால் 2 அடிக்கு வந்துடும். அப்போ 2 வருஷத்துக்குள்ளார இந்த கல்லை நான் அது மற்ற உடனே பண்ண முடியும், பண்ண முடியாது இல்லை. இந்த கரும்பு வளர வளர நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அந்த தூர் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 தூர்லேருந்து 20 தூர் வரைக்கும் தான் இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு கிடைக்கும் நமக்கு. அப்போ நான் வச்சிருக்க கேப்பு எனக்கு இந்த வருஷம் வந்து ஒரு 60 டன் கிடைக்குதுன்னா, ஒரு 70 டன் கிடைக்குதுன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 70லேருந்து 80 தாண்டிடுவேன். நீங்கள் சொன்ன மாதிரி 2 டைம் போனோன்னா அப்போ அந்த ஒரு 2 அடி ஹைட்டுக்கு போகும்போது இதில் வந்து 100லேருந்து 120 டன் கரும்பு வெட்டணும் எனக்கு கணக்கு. அப்போ வந்து அது இயற்கை சார்ந்திருக்கும், இயற்கையான வளங்களை கொண்டு வந்து கொட்டணும். இயற்கையாக மாடு, நம்ம வந்து நாட்டு மாடாக இருக்கணும். இந்த எருவெல்லாம் கொண்டு வந்து நிறைய கொட்டணும். அதுக்கு ஊடு பயிர் என்ன பண்ணணும்னு பார்க்கணும். அப்போ அது வந்து வெறும் சாணி எருவும் போட்டால் மட்டும் பத்தாது. அடுத்தடுத்து என்ன நம்ம வந்து வேறு மாதிரி கன்வெர்ட் பண்ணி இப்போ இந்த தழைங்களாம் இருக்குல்ல, இந்த சணப்பை இந்த 30 வருஷம் ஆகுது நான் இயற்கைக்கு மாறி
ம்.
நான் விஷம் அடிக்க மாட்டதில்ல.
இல்லை, இப்போது இருக்கிற உலகத்தில் வந்து எல்லாருமே வந்துட்டு மருந்து வாங்கிட்டு வந்து அடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும், சிங்கிள் ஒரு நாளில் நம்ம அதை வேலை முடிச்சுட்டு போயிடலாம்னு நினைக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
எனக்கு அது இப்போ வந்து
அப்படி இருக்கும்போது நீங்கள் இயற்கைக்கு மாறி இயற்கையில் வந்து 30 வருஷமாக நீங்கள் வாழ்கிறீங்கன்னும் போது உங்களுக்கு விவசாயத்தில் எந்த அளவுக்கு லாபம் இருக்குது? லாபம் இருக்குதா இல்லை இதில் உங்களுக்கு நஷ்டம் இருக்குதா? இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து சொல்கிறது என்னென்னா, இயற்கைக்கும் மாறுங்க, நீங்கள் நார்மலாகவும் விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா ஒரே விஷயம் தான் சொல்கிறாங்க, எனக்கு இதில் எதுவுமே லாபம் கிடையாது அப்படி தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது இது?
நீங்கள் லாபம் கிடையாதுன்னா எடுத்ததுக்கெல்லாம் வந்து விஷம் அடிக்கிறது, அவங்க மற்றவங்க சொல்கிறத கேட்குறது, குனிஞ்சு நிமிராமல் வந்து தான் வேலையை பார்க்காம அடுத்த ஆளுங்க வச்சு வேலை செய்கிறது. 100 ரூபா கூலி வந்து ஒருத்தவங்க தரனா கூட அந்த 100 ரூபா எப்படி மிச்சப்படுத்தணும்னு பார்க்கணும். 100 ரூபாய் நீங்கள் மிச்சப்படுத்தினா இப்போ நான் சொன்னதுலேருந்து 2 கால் ஒரு நாளைக்கு நான் உரிச்சிடுவேன். இப்போ அதே ஆள் வச்சு நான் ஒரு 200 ரூபா கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்போ அந்த 2 கால் என்னால் காலையில் எனக்கு என்ன வேலைன்னா 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு 6லேருந்து 7க்குள்ளார 1 ஹவரில் 2 கால் உரிச்சிட்டு போயிடுவேன். அப்போ எனக்கு 1 மணி நேரத்துக்கு 200 ரூபா மிச்சம் ஆகுது. அதே நீங்கள் ஆள் வச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த 2 கால் உரியத்துக்கு 3 மணி நேரம் டைம் ஆகுங்க, 200 ரூபா காசு வாங்கி போயிடுவாங்க. அப்போ எனக்கு வந்து 1 ஹவர்லேயே அந்த 200 ரூபா எனக்கு கிடச்சிருது. அப்போ நம்ம ஏன்னா நம்ம மேலே நம்ம அது மேலே இருக்கிற ஒரு அக்கறை நம்ம பார்க்க முடியும்னு சொல்லி. இப்போ சாதாரண சொன்னால் எல்லாருமே நீங்கள் சொன்ன அந்த இதே மருந்து அடிக்கிறாங்க, உரம் போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, சாதாரணமாக கால் வச்சு எல்லாம் போடுறாங்க. அப்போ அவங்க ஈல்டு என்ன இருக்குது?
ஒரு வருஷம் கழித்து ஒரு 30லேருந்து 40 டன் கரும்பு வெட்டும்போது வெட்டுக்கூலி அதிகமாக போய் அப்போ வந்து அவங்களால வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து நஷ்டத்தை தான் ஏற்படுத்த முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஈடுபாடு இல்லை. ஈடுபாடு இல்லாத ஒரு எந்த வழி விவசாயமாக இருந்தாலும் சரி, அது உடல் நலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு உணவுப் பொருளை கூட நீங்கள் வந்து ஒரு என்னென்ன தேவை எதன் சார்ந்து நீங்கள் அதை இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து அதை ரசித்து ருசித்து சாப்பிடணும். இன்னும் வாங்கி உள்ள வாயில் போட்டுட்டுலாம் போனால் போகாது. நொறுங்க தின்றால் 100 வயது. அது சொல்ல தெரியாமலாம் அந்த காலத்தில் சொல்லி வச்சுட்டு போகல. ஏன் நொறுங்க தின்னு சொல்கிறாங்க? அப்போ பல்லுக்கு இங்கே வந்து நமக்கு ஒரு மிஷின் இருக்குது, அரைச்சி கொடுக்குறது இது இங்கேயே இருக்குது. பொறுமையாக நின்று மென்று வாய் உதடு பிரிக்காமல் சாப்பிடணும், அதான் முக்கியம். அது மெல்லும் போது உதடு பிரியக்கூடாது. நம்ம பேசிக்கிட்டே சாப்பிட்றோம், இதுவே பெரிய தப்பு. அந்த காலத்தில் இப்போ சாப்பிட்டீங்கன்னா ஏய் பேசாமல் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேசலாம் சாப்பிடவே முடியாது. இன்றைக்கி வாழ்க்கை தரம் அப்படி போயிடுச்சு. அப்போ நீங்கள் அது பண்ணும்போது நீங்கள் இயற்கை சார்ந்து பண்ணணும். பண்ணிங்கனால இப்போ எனக்கு வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து வெட்டுறதுக்கு வந்து ஒரு கூலி வந்து 1100 ரூபாய் கேட்பாங்க ஒரு டன்னுக்கு. நான் இந்த டன் இந்த கரும்பு வச்சு இது பண்ணும்போது நான் 700 ரூபாய் கட்ட சொன்னேன், வெட்டுக்கூலி ஆளுங்களுக்கு போட்டு சொன்னேன். அவங்க வந்து கடைசியாக வந்து எங்களுக்காக ஒரு டைம் வந்து 900 ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நான் அதை பார்த்தீங்கன்னா 900 ரூபா கொடுத்தேன் அவங்களுக்கு. இந்த மாதிரி இடத்துல இருந்து இந்த மாதிரி பராமரித்து கரெக்டாக வெட்டிங்கன்னா எனக்கும் ஒரு 40 டன்ன்றது 60-70 டன் வந்து லாபமாக வந்துடுது. கூலியில் எனக்கு என்ன ஆகுதுன்னா 1100 ரூவா அளவுக்கு மொத்தம் கொடுப்பாங்க. எனக்கு வந்து அதில் ஒரு இப்போ கொடுத்தது 200 ரூவா குறைஞ்சிரும். இதே நான் இன்னும் கொஞ்சம் பராமரித்து நல்லா பண்ணுறேன்னா அந்த நான் சொன்ன 700 ரூபாய்க்கு நான் வெட்ட சொல்லுவேன். அப்போ அவன் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த 3 மணி நேரத்தில் வெட்டின கரும்பை அவன் வந்து ஒரு நாளைக்கு 2 டன்னு 2.5 டன்னு வெட்டுற அளவுக்கு வந்துடும். அப்போ வந்து அவன் வருவான், காலையில் வந்து வெட்டுறாங்க. வெட்டின உடனே மதியம்லாம் வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட வந்து 2.5 டன்னு இல்லை 3 டன் அளவுக்கு வெட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து நான் கொடுக்குறது 700 ரூவான்னு ஒரு கணக்கு வச்சுட்டா கூட 2100 ரூவா அவனால் எடுத்துகிட்டு போக முடியும். அப்போ அவனுக்கும் லாபம், எனக்கு. அதனால் வந்து எனக்கு வெட்டுக்கூலியிலேருந்து இப்போ நான் ஒரு கரும்பு பார்க்குறதுனால தான். நீங்கள் பார்க்காத பயிரும் கேட்காத பணமும் வீடு வந்து சேராது. அப்போ நீங்கள் கேட்கலனாலும் அந்த பணம் வீடு வந்து சேராது. ஒருத்தனை கடன் கொடுத்துட்டு கேட்கலனாலும் போச்சு, வராது. நீங்கள் பயிர் பார்க்கலன்னா அந்த பயிரும் வீடு வந்து சேராது. அப்போ நீங்கள் வந்து நஷ்டத்தை தானே உருவாக்க முடியும். அப்போ யார்கிட்ட நஷ்டம் இருக்குன்னு சொல்கிறீங்க? சொல்கிறத வந்து முறையாக செய்யாதனோட விளைவு தான். அப்போ நம்ம வந்து பண்ணல. அப்போ எனக்கு லாபம் இல்லைன்னா எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் பார்க்கல, உங்களுக்கு லாபம் இல்லை, நஷ்டன்றீங்க. நான் பார்க்குறேன், எனக்கு நஷ்டம் இல்லை.
நீங்கள் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்க விவசாயத்தில் வந்து இந்த முறையை நீங்கள் பின்பற்றுறீங்கன்னா வந்துட்டு வெட்டுக்கூலியும் மிச்சமாகும், தண்ணீரும் மிச்சமாகும், நல்ல ஆரோக்கியமும் இருக்கும்ன்ட்டு நீங்கள் இந்த மூலியமாக சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக ஆமாம்.
ஏன் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியே நாங்களும் வந்துட்டு அடுத்து வர விவசாயிங்களுக்கு இதை நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம். அடுத்ததாக வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு பேட்டி கொடுத்தது மிக மிக ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் விவசாயத்தில் இந்த மாதிரி சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம சேனலை உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட.